பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் நாடு முழுவதும் நடத்தப்பட்ட ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் போட்டிகளானது மாணவர்களின் எதிர்காலத்திற்கு உதவும் வகையில் அமைந்துள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது காண்போம்.
மத்திய அரசின் கல்வி அமைச்சகம், அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் பிற நிறுவனங்களோடு இணைந்து ஐம்பத்தி ஓரு மையங்களில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சவால்களுக்கு தீர்வு காணும் வகையில் ஒரே நேரத்தில் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டிகளை நடத்தியது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே உள்ள பல்லக்காபாளையத்தில் செயல்பட்டு வரும் பொறியியல் கல்லூரியில் நோடல் மையமாக அறிவிக்கப்பட்டு இரண்டு நாட்கள் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து இருபத்தோரு அணிகள் நூற்றி இருபத்தி ஆறு மாணவ மாணவிகள் மென்பொருள் பதிப்பு என்ற தலைப்பில் பங்கேற்றனர். இப்போட்டிகளை நாமக்கல் மாவட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கல்லூரி வளாகத்திலிருந்து பார்வையிட்டனர். அவர்களுக்கு கல்வியாளர்கள் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் திட்டம் குறித்த பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினர். அப்போது இம்மையத்திற்கு வழங்கப்பட்ட நான்கு வகையான சவால்களுக்கு முப்பத்தி ஆறு மணி நேரமும் இடைவிடாது போட்டியாளர்கள் தீர்வுகளை காணும் பணியில் ஈடுபட்டதை மாணவ மாணவிகள் பார்வையிட்டனர். மேலும் தங்களுக்கு இதுபோன்ற உயர்கல்வி படிக்கும் போது ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் போட்டிகளில் பங்கேற்று சவால்களுக்கு தீர்வு காண ஆர்வம் ஏற்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கின்றனர்.
வந்து நாங்கள் ஹேக்கத்தான் அப்படிங்கிற வார்த்தையே நான் எனக்கு வந்து இப்போ தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. நான் வந்து பைத்தானில் இன்ட்ரெஸ்ட்டில் இருக்கேன். நானும் என்விரான்மெண்ட்டில் இருக்க ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் தான் கண்டக்ட் பண்ணாங்க. நாங்களும் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி கொஞ்சம் எங்கள் எங்களால் முடிஞ்ச சொல்யூஷனை நாங்கள் வந்து என் எங்கள் கண்ட்ரிக்கு நாங்கள் தருவோம்.
இங்கே வந்து ஹேக்கத்தான் பற்றி நிறையா சார்ஸ் வந்து எங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, ஒரு கிளாஸாக எடுத்தாங்க. நாங்கள் வந்து இப்போ தான் எனக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கு இவங்க நடத்துனதுக்கப்புறம். நான் வந்து இப்போ வந்து எனக்கு தோணுது, நான் வந்து ஏதாவது இந்த நம்ம இந்தியாவுக்கு வந்து நான் ஏதாவது நியூ இன்வென்ஷன் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது.
இந்த smart India hackathon two thousand twenty ஃபோரில் இங்கே வந்திருக்கோம். இங்கே இருக்க நிறையா ஸ்டாஃப் சார்ஸ் எல்லாம் எங்களுக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுலேருந்து நான் நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கிட்டேன். ஆஸ் வெல் அஸ் எனக்கு வந்து ஆர்கிடெக்சரல் இன்ஜினியரிங்கில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இந்த மாதிரி நெக்ஸ்ட் ஒரு ஹேக்கத்தான் வச்சாங்கன்னா நான் அங்கே போய் பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு வின்னிங் மாதிரி நான் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன்.
இளம் வயதிலிருந்தே இதுபோன்ற நாடு தழுவிய சிந்தனைகளை மாணவ மாணவிகளுக்கு வழங்குவது இத்திட்டத்தின் வெற்றியாகும். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.